நான் முதல்ல திரு ஹென்றி திபேன் அவர்கள்ட்ட இருந்து இந்த விசாரணையில பல அதிர்ச்சி தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. முதல் இரண்டு நாட்கள்லாம் பெருசா எந்த தகவலும் இல்லை. இப்ப பார்த்தவங்க, அங்க இருந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு புது புது தகவல்களை, அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களை சொல்றாங்க. இந்த விசாரணை சரியான திசையில போயிட்டு இருக்கா? இன்னும் அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு வெளியில சொல்லக்கூடிய தைரியம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுமா?
கார்கே சார், ரொம்ப வணக்க மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துவதில். மிக தரமான ஒரு பேனலில் நீங்கள் ஒன்று சேர்த்துருக்கிறீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ இன்னைக்கு நம்ம பேசிகிட்டே இருக்க நேரத்தில் திருப்புவனத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அந்த என்கொயரியை ரெண்டாவது நாள் நடத்தி கொண்டிருக்கிறார். உயர் நீதிமன்றத்தினுடைய முறையான ஆணையின் காரணமாக, அவர்களுடைய விஸ்டம்ல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆணையின் விளைவாக என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டிருக்கிறது. உண்மை என்னவென்பதை நீதிமன்றம் தெரிந்து கொள்வதற்காக ஒரு அருமையான கருவியை பயன்படுத்தி நேரடியாக காவல்துறைக்கு இதை விசாரணைக்கு ஒப்படைக்காமல், அதுக்கு ஒரு பொறுப்பான ஒரு மாவட்ட நீதிபதி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பான அதிகாரியை நியமனம் பண்ணி அவர் இரண்டாவது நாளாக பல சாட்சிகளை விசாரித்திருக்கிறார்கள். அந்த சாட்சிகள் விசாரணைக்கு வந்து பேசுவதற்கு தைரியம் ஊட்டியது உயர் நீதிமன்றம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையுடன் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுக்கெல்லாம் பொதுவாக இப்படி பெருமையுடன் பேசுவதற்கு வாய்ப்புகள் பல கிடைக்காது. ஆகவே கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி, எப்போ நீதிமன்றங்கள் மக்கள் பக்கம் நின்று பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்கிறார்களோ, மக்களுக்கு நீதியின் பேரில் நம்பிக்கை ஏற்பட்டு, நீதிமன்றங்களின் பேரில் நம்பிக்கை ஏற்பட்டு அவர்கள் பேச முன் வருவார்கள் என்ற எடுத்துக்காட்டு தான் இன்று பேசுகின்றவர்கள் தைரியமாக வருவதற்கு காரணம். பல மணி நேரங்கள் பேசியிருக்கிறார்கள், பல விவரங்களை சொல்லியிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியாத, நாங்கெல்லாம் மனுக்களில் சொல்லாத முழு விவரங்களையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தைரியத்தை நீதிமன்றம் கொடுத்திருக்க என்பதை பெருமையுடன் கூறுகிறேன். அப்படிதான் இதை பார்க்க வேண்டும். இந்த விசாரணை முடிந்த பிற்பாடு வேறு யார்
இல்ல நீ இல்ல நீங்க இல்ல நீங்க உட்பட எல்லாருமே சொன்ன தகவல் தான். அவர் டார்ச்சர் செய்யப்பட்டாரு, அடிக்கப்பட்டாரு, அந்த வீடியோ ஆதாரங்களை காமிச்சது எல்லாமே நீதிமன்றத்தில். புதிய தகவல் அப்படின்றது என்ன? அவருக்கு வந்து கஞ்சா கொடுத்து அவரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு புதிய தகவல் தெரிய வந்திருக்கு. வேற என்ன இருக்கு சார்?
நான் நான் வந்து நான் எந்த விதத்திலையும் நான் நேரடியாக நீதி நீதிபதி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் வந்து நான் தலையீடு செய்யவில்லை. எங்களுடைய அலுவலகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அங்க பொதுமக்களுக்கு தைரியமூட்டி நீதிபதியிடம் அவர்களுக்கு தெரிந்த உண்மைகளை மட்டும் கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறோம்.
ம்
அவர்கள் தைரியமாக வராங்க. ஆட்டோ ரிக்ஷாவாலர்ஸ் வராங்க, பல கடைக்காரங்க வராங்க. அன்னைக்கு கோயில்ல வந்து தரிசனம் பண்ணுவதற்காக வந்த பல டெம்பிள் விசிட்டர்ஸ் அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க. ஆகவே மக்கள் வந்து தைரியமாக பேசுவதற்கு ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது உருவாக்கி இருக்கிறது உயர் நீதிமன்றம். அந்த சூழல் தான் மக்கள் உண்மையை பேசுவதற்கு காரணமாக இருக்கு. மக்கள் மத்தியில தைரியம் இருக்கு என்பதை கூற விரும்புகிறேன். நான் இன்னைக்கு காலையில அதோடைய விளைவாக நான் என்ன பார்க்கிறேன்னா, பல இடங்களில் பல custodialdeath, இந்த முப்பது பட்டியல் சொல்றோம் பாத்தீங்களா, இந்த முப்பத்தி ஒரு கேஸ்ன்னு சொல்றோம் பாருங்க, அதுல இருபத்தி நாலு அந்த பட்டியலில் இருபத்தி நாலுன்னு நாங்க வச்சிருக்கக்கூடிய எங்கள் மதுரையை சார்ந்த இட்லி கார்த்திக் என்றவர் வந்து அடித்து கொலை செய்யப்படுகிறார். அவருடைய வீட்டிற்கு ஆட்களை அனுப்புகிறார்கள். அந்த இறந்து போன கார்த்திக்குடைய ரெண்டு சாட்சிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் பலர் இன்று அழுத்தம் கொடுத்து தயவு செய்து வேற எந்த பிரச்சனை உண்டாக்கிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள்.
ஓ
காவல்துறையில் இதுவரை இது போன்ற தவறான செயலில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் சவால் விடுகின்ற பல சம்பவங்கள். தேவதானப்பட்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தேவதானப்பட்டி ரமேஷ் இன்னும் என் அலுவலகத்தில் தான் இருக்காரு, என் அலுவலகத்தான் இருக்காரு. பயத்தின் காரணமாக நான் அப்படி நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. ஏன் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது ஒரு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வெளியே வந்திருக்கு. அவருக்கு அடி பயங்கரமாக அந்த சிசிடிவி நீங்களாம் பார்த்திருப்பீங்க, அதனால அதை பத்தி நான் குறிப்பிட்டு கூறவில்லை, கூற தேவையில்லை. ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் படுத்து இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கக்கூடிய பயத்தில் இருக்கக்கூடியவரை காலால் எட்டி உதைக்கிறார். கம்பள அடிச்சதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் என் பக்கத்துல வச்சுக்கிட்டு இன்னொரு டிவியில அவங்களுக்கு தெரியாம அந்த சி இதை வீடியோ மட்டும் போட்டாங்க. நான் சொன்னேன், நீங்க வீடியோ போட்டிருக்கவர் என் பக்கத்துல அமர்ந்திருக்காருன்னு எடுத்து அவரை நான் காட்டினேன், அந்த டிவியில காட்டினேன். அவர் கை நடுக்கத்துடன் நின்று கொண்டிருந்தார் என்பதை நான் அந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். சித்திரவதையால் பாதிக்கப்படுபவர்கள் எந்த அளவுக்கு பயப்படுவார்கள், எந்த அளவுக்கு இந்த சிஸ்டத்தோட நாங்க தூரத்துல இருந்தா நிம்மதியா இருப்போன்றது வந்து வசதியானவர்கள் இல்ல, ஏழைகள் எப்பொழுதும் அந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். இல்ல எடுத்துக்காட்டு தான் அந்த தேவதானப்பட்டி ரமேஷுடைய.
அந்த பிரச்சனை வெளி இல்ல அந்த பிரச்சனை வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு இதுதான் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் அதுல அதிகாரம் செலுத்த முடியும், ஆதாரங்களை கலைக்க முடியும், மிரட்ட முடியும் அப்படின்ற ஒரு துணி இருக்கா அதுல?
அதாவது இப்ப இருக்கக்கூடிய துணி வந்து நம்ம நேர்மையா சொல்லணும், மிரட்டுவது கிடையாது. எப்படியாவது அதை வின்னோவர் பண்ணி அதை அமைதிப்படுத்த முடியுமான்றதா அவங்களுடைய போக்கா இருக்கு தவிர அவர்களை மிரட்டுவதுன்றது இன்னைக்கு இல்லை அப்படின்றத ஏத்துக்கணும்.
ஓ
ஏன்னா உயர் நீதிமன்றத்தினுடைய ஆணையுடைய தாக்கம் கொஞ்ச நாள் கண்டிப்பா இருக்கும்.
ம்
அதனால அது போற வரைக்கும் அந்த மிரட்டல் வராது என்பது என்னுடைய என்னுடைய நம்பிக்கை.
ஓகே, நான் திரும்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, நான் திரும்ப வரேன் சார்.
ஆனா என்ன இந்த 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 வாரத்துல இந்த வாரத்துல நடக்கிற சம்பவங்கள்ல என்ன மறந்து விடக்கூடாதுன்னா, இந்த அந்த வாரம் சம்பவம் நடந்த வாரம்தான் அகில உலக ரீதியில் ஐநா சபை சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாலிடாரிட்டி கொடுக்க International Day of Solidarity with Victims of Torture என்ற வாரம் மிக முக்கியமான ஒரு வாரம். அந்த வாரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு என்பது கஷ்டமா இருக்கு. இந்தியாவில சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டம் இல்லை என்பது நம்ம எல்லாம் எழுப்ப வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி என்று கூற விரும்புகிறேன்.
கேட்போம். நான் டாக்டர் சுமந்த் அவர்கள்ட்ட. திரு சுமந்த், இந்த வழக்கு எல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. ஒரு வாரம் பேசுவோம், பத்து நாள் பேசுவோம், அப்புறம் வந்து அது தலைப்பு செய்திகள் வந்து சின்ன செய்தியாக மாறிடும், பெட்டி செய்தியாக மாறிடும். இன்னும் ஜெயராஜ் பெனிக்ஸ் கேஸ் நடக்குது, ஏன் நடக்குதுன்னே தெரியலன்னு அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. இந்த காவல்துறையினர் சார்ந்த வழக்குகள் நாளாக நாளாகவும் அதில் ஆதாரங்கள் அளிக்கப்படுது, மிரட்டப்படுறோம், இல்லை நீர்த்து போக செய்யப்படுறோம் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இந்த வழக்கை அப்படி பார்க்குறீங்களா?
காவல்துறை சார்ந்த வழக்குகள் மட்டும் அல்ல. முதல்ல திரு ஹென்றி டிபேன் அவர்கள் பல ஆண்டு காலமாக மனித உரிமை மீறல்களை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில். அதுக்கு நான் தலை வணங்கி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஏன்னா அரசியல் பாரபட்சம் பார்க்காமல் இத்தகைய ஒரு முக்கிய பணி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அது அவசியம். அந்த பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். சரி, இப்போ நம்ம இந்த இஷ்யூக்கு வரலாம். கோர்ட்டில் டிலேஸ் அப்படிங்கிறது அக்ராஸ் the system இருக்கு.
ம்
ஒரு பெரிய அரசியல் தலைவருக்கு எதிராக இருக்கிற கேஸ்ல சாட்சியங்கள் கலைக்கப்படுகின்றன. காவல்துறைக்கு எதிராக இருக்கக்கூடிய கேஸ்ல சாட்சியங்கள் கலைக்கப்படுகின்றன. ஒரு பிரபல ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டு, ஒரு பணக்கார வீட்டுக்குள்ள வந்து ஒரு காரை ஓட்டி யாரையோ அடிச்சு கொன்னுடுறாரு. உடனே ஒரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு யாரோ ஒருத்தர் வந்து நான் தான் வண்டி ஓட்டினேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு டிரைவர்னு சொல்லிட்டு. நடக்கிறது இல்லையா?
ம்
ஸோ இது வந்து வெறும் காவல்துறைக்கு எதிராக மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் காவல்துறைக்கு எதிராக என்ன ஒரு சிக்கல் இருக்கிறது என்றால், இந்த ப்ராசிக்யூஷனுடைய இன்ட்ரெஸ்டே வந்து அந்த கேஸை நடத்துறதுல ஒரு ஒரு காலப்போக்கில் அது குறைஞ்சிது. ஸோ நம்ம பார்த்துருக்கிற பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா, நீங்க சாத்தான்குளத்தை சொல்றீங்க, பட் சாத்தான்குளத்தை போன்று பிரபலம் ஆகாத நூற்றுக்கணக்கான கேசஸ் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு கோர்ட்ல.
ம்
ஸோ நம்ம ஊர்ல வந்து ஃபெயிலியர் ஆஃப் the justice சிஸ்டம்ங்கிறத நம்ம முதல்ல ஏத்துக்கணும். ஏன்னா justice delayed is justice denied. நீங்க இப்போ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு ஒரு வேர்டிக்ட் கொடுக்கறதுல வந்து ஒன்றும் அர்த்தம் கிடையாது பெரும்பாலான கேசஸ்ல. ஸோ அது ஒரு பிரச்சனை. ஆனால் ஒன்று, காவல்துறை அத்துமீறல்களை பொறுத்த வரைக்கும் a lot of it is depending on the political leadership of the state. அது வந்து நம்ம யா எல்லாரும் ஒத்துக்கணும். சி, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சிவப்பு லைன், ரெட் லைன் அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. அது காவல்துறை மூத்த அதிகாரிகள் டிஜிபி லெவல்ல வைப்பாங்க, இல்லாட்டி அரசியல் அவங்களுக்கு மேல இருக்கிற ஹோம் செக்ரட்டரி லெவல்ல வரும், இல்லாட்டி அவங்களுக்கு மேல இருக்கிற ஹோம் மினிஸ்டர் லெவல்ல வரும், இல்லைன்னா சிஎம் லெவல்ல வரும். இவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எவ்வாறு இருக்கிறதோ அதனுடைய அடிப்படையில் தான் காவல் காவல்துறை வந்து ஒரு பொழுதும் இவங்க சொல்றதெல்லாம் கேட்காம கேட்காமையே இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. ஒரு ரெட் லைன் எது அக்செப்டபிள், எந்த தவறுகளை நீங்கள் செய்தால் நான் கண்டுகொள்ள மாட்டேன், இதை தாண்டி நடக்கும் தவறுகளை நான் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த மெசேஜ் வந்து அந்த காவலர்கள் அனுப்ப அனுப்ப வேண்டிய பொறுப்பு வந்து மேலதிகாரிகளுக்கு இருக்கு. அவங்களுக்கு அந்த மெசேஜ், அந்த செய்தியை கொடுப்பது அரசியல் லீடர்ஷிப் உடைய, அதாவது சிஎம்ஓ, ஹோம் மினிஸ்டரோ, ஹோம் செக்ரட்டரி, அதிகார ரீதியாக ஹோம் செக்ரட்டரியோ அந்த மெசேஜை கொடுக்கணும். இந்த மெசேஜ் ஸ்ட்ராங்காக சென்றால் அது எப்படி அந்த மெசேஜ் அனுப்ப முடியும்? ரெண்டு மூணு கேஸை எடுத்து கடுமையான நடவடிக்கை எடுங்க. ஒரு ஏடிஜிபி, டிஜிபி ரேங்க் இருக்கிற ஆபீசரை நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க, இல்ல டிஸ்மிஸ் பண்றீங்க சர்வீஸ்னா எல்லோருக்கும் அந்த மெசேஜ் வந்துடும்.
ம்.
நாளைக்கு மற்ற காவல்துறையினரும் வா ஏடிஜிபிக்கே இந்த கதி தான், நமக்கு இந்த மாதிரிலாம் மீறினாக்கா பிரச்சனை வரும், அதனால் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும்.